சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்று நாம் சண்முக கவசத்தின் இருபத்தி ஆறாவது பாடல் பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். முதலில் பாடலை பார்க்கலாம். வடதிசை தன்னில் ஈசன் மகன் அருள் திருவேல் காக்க, விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க, நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவில்கையில் நிமிர்கையில் கீழ் கிடக்கையில் தூங்கும் ஞான்றும் கிரித்துளை தொலைவேல் காக்க. இதுவே பாடல். இனி பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். வடதிசை தன்னில் ஈசன் மகன் அருள் திருவேல் காக்க, அதாவது வடக்கில் சிவபெருமானின் மைந்தனின், ஈசன் என்ற சிவபெருமானின் மைந்தனின் அருள் வடிவமான செவ் செல்வவேல் நம்மை காப்பதாக என்றும், விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க, அதாவது காளை ரிஷப வாகனத்தில் இருக்கும் சிவபெருமானின் வடதிசை திசையில் வடகீழ் திசையில், அதாவது ஈசானிய மூலைன்னு சொல்லக்கூடிய வடகீழ் திசையில் பிரணவ மந்திர பொருளை தந்தைக்கு உபதேசம் செய்த சுவாமிநாதனின் வேல் காப்பதாக என்றும், நடக்கையில் ஞான்றும் நடக்கின்ற பொழுதும், இருக்கும் ஞான்றும் அமர்ந்து இருக்கும் பொழுதும், நவில்கையில் பேசும் பொழுதும், நிமிர்கையில் குனிந்து நிமிரும் பொழுதும், கீழ்கிடக்கையில் அதாவது தரையில் படுத்திருக்கும் பொழுதும், தூங்கும் ஞான்றும் அதாவது உறங்கும் பொழுதும், கிரி துள தொலைவேல் துளவேல் காக்க, அதாவது கிரௌஞ்ச மலையை துளைத்த முருகப்பெருமானின் வேல் காப்பதாக. கிரௌஞ்ச மலை எதற்காக துளைத்தார்? அரக்கனை கொல்வதற்காக, சூரனை கொல்வதற்காக கிரௌஞ்ச மலையை துளைத்த முருகப்பெருமானின் வேல் நம்மை காப்பதாக என்று பாம்பன் சுவாமிகள் வேண்டுகிறார். அதாவது எல்லா காலங்களிலும் எல்லா திசையிலும் நம்மை முருகனின் அருள்வேல் காக்கும் என்று உறுதிபட பாம்பன் சுவாமிகள் கூறுகிறார். இப்பாடலை பாடி நாமும் பயன்பெறுவோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வடதிசை தன்னில் ஈசன் மகன் அருள் திருவேல் காக்க, விடை உடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க. நடக்கையில் இருக்கு ஞான்று நவில்கையில் நிமிர்கையில் கீழ் கிடக்கையில் தூங்கு ஞான்றும் கிரிதுளை துளவேல் காக்க.